கைய தட்டி பாடு, ஆக்ஷனை தான் போடு, உற்சாகமா நீயும் பூந்து பூந்து விளாடு. கைய தட்டி பாடு, ஆக்ஷனை தான் போடு, உற்சாகமா நீயும் பூந்து பூந்து விளாடு.
ஹாய் குட்டீஸ், நான் தான் உங்கள் அஞ்சலி அக்கா.
ஹாய், நான் தான் உங்கள் ஜாஸ்மின் அக்கா.
Welcome to online I P M kids service.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பவும் போல் இந்த வாரமும் நமக்கு ஜாலியாக இருக்க போகுது.
இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நம்ம ஜாஸ்மின் அக்கா நம்மளுக்காக ப்ரேயர் பண்ண போகிறாங்க.
அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, பார்க்குற ஒவ்வொரு குழந்தைகளும் ஆண்டவரே இயேசப்பா ஆசீர்வாதமாக இருக்கணும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே குட்டீஸ், இப்போ என்ன டைம்?
இப்போ ஆராதனை டைம். நம்ம தேவனை நோக்கி ஆராதிக்கலாமா?
இப்போ எல்லாரும் எந்திரிச்சு நிற்கலாமா? இப்போ நம்மளுக்கு ஆராதனை நடத்துறதுக்கு லாவணி அக்காவையும் பிரியா அக்காவையும் கூப்பிடலாமா?
சாமுவேலே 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 என்று ஏசப்பா கூப்பிட்டாங்க மூணு தரம். சாமுவேலே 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 என்று ஏசப்பா கூப்பிட்டாங்க மூணு தரம். பல்ல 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 போடு, பல்ல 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 போடு, பல்ல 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 பல்ல.
காலிங் வந்த உடனே பதில் கொடுத்தான், வாழ்வில் முன்னேறி சாம்பியனா வெற்றி சிறந்தான்.
காலிங் வந்த உடனே பதில் கொடுத்தான், வாழ்வில் முன்னேறி சம்பியனா வெற்றி சிறந்தான். பல்ல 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 போடு, பல்ல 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 போடு, பல்ல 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 பல்ல. இம்பார்ட்டன்டான சபையில நீ ஒழுங்கா இருக்கணும் மாப்பிள்ள.
பணிவிட ஒழுங்கா செஞ்சனா சேஞ்சஸ் கிடைச்சிடு உனக்கு கண்ணம்மா.
இம்பார்ட்டன்டான சபையில நீ ஒழுங்கா இருக்கணும் மாப்பிள்ள.
பணிவிட ஒழுங்கா செஞ்சனா சேஞ்சஸ் கிடைச்சிடு உனக்கு கண்ணம்மா.
பல்லே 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 போடு பல்லே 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 போடு பல்லே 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 பல்லே.
கைகளை உயர்த்தி ஆராதிப்போமா?
உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா. நான் நிற்பதும் உங்க கிருபைதான், நான் நிலைப்பதும் உங்க கிருபைதான். நான் நிற்பதும் உங்க கிருபைதான், நான் நிலைப்பதும் உங்க கிருபைதான். நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபைதானப்பா. நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபைதானப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா. முடியாதப்பா, வாழ தெரியாதப்பா. முடியாதப்பா, வாழ தெரியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா. காலை எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துது. காலை எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துது. நிர்மூலமாகாமலே இதுவரை காத்தீரையா, பலவீன நேரங்களில் உம் பலன் தாங்கினதையா. என் அரணும் என் கோட்டை உயர்ந்த அடைக்கலம் நீரே. என் அரணும் என் கோட்டை உயர்ந்த அடைக்கலம் நீரே. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா. நான் நிற்பதும் உங்க கிருபைதான், நான் நிலைப்பதும் உங்க கிருபைதான். நான் நிற்பதும் உங்க கிருபைதான், நான் நிலைப்பதும் உங்க கிருபைதான். நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபைதானப்பா. நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபைதானப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா. முடியாதப்பா, வாழ தெரியாதப்பா. முடியாதப்பா, வாழ தெரியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா.
அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆராதனை ஆசீர்வதித்து தந்ததற்காக நன்றி ஏசப்பா. நாங்களும் உங்களுடைய கிருபையில் நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. உங்களுடைய அன்பில் நாங்கள் என்றும் வளரணும் ஏசப்பா. அதுக்கு எங்களை ஆசீர்வதிங்க. மற்றும் உள்ள எல்லா நேரங்களையும் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன், ஆமேன்.
என்ன குட்டீஸ், ஏசப்பாவை நல்லா ஆராதிச்சிங்களா? ஜாஸ்மின், நீ ஏசப்பாவை நல்லா ஆராதிச்சியா?
ஆமாக்கா, நான் நல்லா ஏசப்பாவை துதிச்சேன்.
சரி ஜாஸ்மின், உனக்கு யாராவது எனிமீஸ் இருக்காங்களா?
ஆமாக்கா, எனக்கு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
அனி அவங்கள்ட்ட பேசுவியா?
பேசலாம் மாட்டேன்க்கா.
ஏன் ஜாஸ்மின் அவங்கள்ட்ட பேச மாட்ட?
நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவங்களுக்கு கெட்டவன். மனுஷங்களே இப்படிதான்க்கா.
ஓ அப்படியா, சரி ஜாஸ்மின், உனக்காகவே ஒரு ஸ்டோரி இருக்கு. இப்போ ஸ்டோரிக்குள்ள போகலாம். என்ன குட்டீஸ், நம்ம இப்போ ஸ்டோரி டைம்குள்ள போகலாமா?
போகலாமே.
ஜீசஸ்க்கு மொத்தம் பன்னெண்டு சீஷர்கள் இருந்தாங்க. அவர்களில் ஒருத்தர் தான் யூதாஸ் காரியோத். யூதர்கள் எல்லாம் இயேசுவை எப்படியாவது பிடிக்கணும்னு பிளான் பண்ணாங்க. இந்த நேரத்துல யூதாஸ்க்கு பணத்தாசை வந்ததுனால உடனே பிரதான ஆசாரியர்களிடத்துல போய், நான் அவரை உங்களுக்கு காட்டி கொடுக்கேன், நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்கன்னு கேட்டான். பிரதான ஆசாரியர்களும் நல்லதா போச்சுன்னு சொல்லி முப்பது வெள்ளிக்காசு கொடுக்கறதா சொல்லி ரெண்டு பேருக்கும் உடன்பட்டாங்க. அவன் அவர்களுக்கு ஒரு அடையாளமும் சொல்லியிருந்தான். நான் யாரை முத்தம் செய்யறேனோ அவர் தான் இயேசு, அப்புறம் வந்து அவரை பிடிச்சிட்டு போங்கன்னு சொன்னான். அந்த நாள்ல இருந்து ஏசப்பாவை எப்ப காட்டி கொடுக்கலான்னு சமயம் பார்த்துக்கிட்டே இருந்தான் யூதாஸ் காரியோத். ஒரு நாள் ஏசப்பா தன்னோட சீஷர்களோட சேர்ந்து கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல யூதாஸ் காரியோத் வந்து நின்னுட்டு இருந்தான். அப்போ தூரத்துல யூதாஸ் காரியோத்தை வர்றதை பார்த்துட்டு, இதோ காட்டி கொடுக்கிறவன் வந்துட்டான் அப்படின்னு ஏசப்பா சொல்லிட்டு வாங்க கிளம்பலான்னு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. பாத்தீங்களா குட்டீஸ், இவன் காட்டி கொடுக்க போறான்னு தெரிஞ்சும் ஏசப்பாக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தது. ஆனாலும் அவர் ஒண்ணுமே சொல்லலை, அப்படித்தானே? சரி, யூதாஸ் காரியோத் ஏசப்பா கிட்ட வந்து ரபி வாழ்க அப்படின்னு சொல்லி அவரை முத்தம் செஞ்சான். அதை பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த யூதர்களும் சேவகர்களும் உடனே அவரை மேல கை போட்டு அவரை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அடுத்த நாள் இயேசு சிலுவையில அறையப்படுறாருன்னு தீர்ப்பு கேட்ட உடனேயும் யூதாஸ் காரியோத்துக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. பின்ன என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பிரதான ஆசாரியரிடத்துல போய் வாங்கின முப்பது வெள்ளி காசையும் திரும்ப கொடுத்துட்டு அவரை விடுதலை பண்ண சொல்லி ரொம்ப கெஞ்சினான். ஆனா பிரதான ஆசாரியர்கள் அதெல்லாம் முடியாது, அது உன் பாடு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க அவரை. ஒரு தப்பும் செய்யாத தன்னோட சொந்த குருவை காட்டி கொடுத்துட்டோமேன்னு ரொம்ப மனம் கசந்து தன்னையே மாய்த்து கொண்டான். யூதாஸ் காரியோத்து ஏசப்பாவுக்கு முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்கும்போது ஏசப்பா என்ன சொன்னார்னு தெரியுமா? சிநேகிதனே, முத்தம் கொடுத்து என்னை காட்டி கொடுக்கிறாயா அப்படின்னு சொன்னாங்க. அந்த எந்த ஒரு கோபமும் இல்லாம அன்பா ஏசப்பா சொன்னாங்க. இதுதான் குட்டீஸ் உண்மையான அன்பு. யூதாஸ் தீங்கு செஞ்சான், ஆனா ஏசப்பா அவனை நேசிச்சாரு, சிநேகிதனேன்னு கூப்பிட்டாரு. யூதாஸ் காரியத்தை போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க வாழ்க்கையில தீங்கு செஞ்சாங்கன்னா என்ன செய்வீங்க குட்டீஸ்? நீங்களும் தீங்கு செய்வீங்களா? இல்ல ஏசப்பா மாதிரி திரும்ப அன்பா இருப்பீங்களா? தீங்கு செஞ்சவங்க மேல திரும்ப அன்பு வைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் குட்டீஸ். ஆனா நம்ம தீங்கு செய்யும்போது ஏசப்பா நம்ம மேல ரொம்ப நேசமா இருப்பாங்க. அவங்க எவ்வளோ நேசிக்கிறாங்க நம்மளை, அப்படித்தானே? என்னைக்குமே ஏசப்பா நம்மளை ரொம்ப நேசிப்பாரு, மன்னிப்பாரு. அதனால ஏசப்பா நம்ம மேல வச்ச அன்பை நாமும் மற்றவர்கள் மேல காமிக்கணும். ஓகேவா குட்டீஸ்? இந்த வாரம் மனப்பாட வசனம் படிக்கலாமா? இந்த வாரம் மனப்பாட வசனம் ஒன்னு யோவான் நாலு பதினொன்னு. பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாயிருக்கிறோம். திரும்ப ஒரு முறை சொல்லலாமா? ஒன்னு யோவான் நாலு பதினொன்று. பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாயிருக்கிறோம். ஓகே குட்டீஸ், பாய்.
என்ன குட்டீஸ், எல்லாரும் ஸ்டோரி பார்த்தீங்களா? என்ன ஜாஸ்மின் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க?
அது எப்படிக்கா ஏசப்பாவோட ஃப்ரெண்டு ஏசப்பாவை காட்டி கொடுத்தும் கூட ஏசப்பா அவங்கள நேசிச்சாங்க?
அதுதான் ஜாஸ்மின் நம்ம ஏசப்பாவோட அன்பு. நம்மளை வெறுக்கிறவங்களையும் ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க? நேசிக்க சொல்லியிருக்காங்க. ஏசப்பா நேசிச்சது போல நம்மளும் நேசிக்கணும்.
இனிமேல் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை போட மாட்டேங்க்கா.
Very good Jasmine. என்ன குட்டீஸ், நீங்களும் அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட யாரையும் வெறுக்க கூடாது, சரியா? எல்லாத்தையும் நேசிக்கணும்.
ஓகே குட்டீஸ், இப்போது கிராஃப்ட் டைம் வந்துருச்சு. எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா?
கிராஃப்ட் பண்றதுக்கு ஹேமாக்கா welcome பண்ணலாமா?
Let's welcome ஹேமாக்கா.
ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்ச கிராஃப்ட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன கிராஃப்ட் பார்க்க போகிறோன்னா மேஜிக் ஆர்ட் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் மேஜிக்னால் ரொம்ப பிடிக்கும்ல. இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? எல்லோரும் என் கூட சேர்ந்து செய்யணும், ஓகேவா? மேஜிக் ஆர்ட்டுக்கு தேவையான பொருட்கள்: சார்ட் எடுத்துக்கோங்க. எந்த என்ன கலர் சார்ட் எடுக்கீங்களோ அதே கலர் க்ரையான்ஸ் எடுத்துக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் பஞ்சு எடுத்துக்கோங்க, வாட்டர் எடுத்துக்கோங்க ஒரு பவுலில். அதுக்கப்புறம் வாட்டர் கலர் எடுத்துக்கோங்க, ஓகேவா? நம்ம இப்போது சார்ட்டில் வந்து ஆர்ட் வரைய போகிறோம். நம்ம இதில் வந்து என்ன கலரில் சார்ட் இருக்கோ அதே கலரில் நம்ம ஆர்ட் வரைகிறோம். இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ஆர்ட்டை வந்து வரைங்க.
ஆர்ட் வரைஞ்சிட்டு பக்கத்தில் ஜீசஸ் லவ்ஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. ஓகேவா? நம்ம இப்போ ஆர்ட்டு வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ இந்த பேப்பரில் வந்து ஆர்ட் இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு தெரியல. இதே போல தான் நம்மளோட நமக்கும் பாவத்துக்கும் எப்படி என்ன வித் இதே போல தான் நமக்கும் பாவத்துக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு வந்து நம்ம பாவத்தில் வந்து வீழ்ந்திருந்தாலும் ஏசப்பா வந்து நம்மளை நேசிக்கிறாங்க. ஏசப்பா வந்து நேசித்து நம்மளோட பாவத்தை வந்து பாவத்திலேருந்து நம்மளை மீட்டு எடுப்பாங்க. இப்போ வந்து வாட்ரு கலர், இதுக்கு ஆப்போசிட்டாக நல்லா தெரிகிற மாதிரி கலர் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ரோஸ் கலர் எடுக்க போகிறேன். பஞ்சில் வாட்ரு கலரை முக்கி அதை லைட்டாக வாட்டரை வச்சு எடுத்துக்கோங்க. வாட்ரு எடுத்து நம்ம வரைஞ்ச ஆர்ட்டில் வந்து நீங்கள் இப்போ ஃபுல்லாக நீங்கள் வந்து பெயிண்ட் பெயிண்ட் பண்ண போகிறீங்க. இதே மாதிரி நீங்கள் நல்லா பெயிண்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஜீசஸ் வந்து நம்மளோட பாவத்திலேருந்து மீட்டெடுத்ததுக்கப்புறம் நமக்கும் பாவத்துக்கும் உள்ள வித்தியாசம் வித்தியாசம் தெரிஞ்சு நம்ம தேவனுடைய பிள்ளையாக வந்து வித்தியாசப்பட்டு காணப்படுவோம். ஓகேவா? ஹாய் குட்டீஸ், நம்ம மேஜிக் ஆர்ட் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நம்மளோட மேஜிக் ஆர்ட். இது நம்மளுக்கு வரையும் போது இந்த ஆர்ட் வந்து தெரியலை. கலர் பண்ணதுக்கப்புறம் வாட்டர் கலர் கொடுத்ததும் நம்மளுக்கு இந்த ஆர்ட் வந்து தெரிஞ்சிருச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் இதை வந்து வீட்டில் செஞ்சு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிடுங்க. ஓகேவா? பாய்.
ஓகே குட்டீஸ், கிராஃப்ட் பண்ணீங்களா? நானும் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா?
ஓகே குட்டீஸ், நீங்கள் செஞ்ச கிராஃப்டை எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க.
ஓகே, இன்றைக்கி நம்ம நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸ்டோரி கேட்டு நிறைய விஷயம் கற்றுருப்போம். சரி, இப்போது நம்ம லாஸ்ட்டு செக்ஷனுக்குள்ளே வந்துட்டோம். நமக்காக அஞ்சலிக்கா ப்ரேயர் பண்ணுவாங்க.
இப்போ எல்லாரும் ப்ரேயர் பண்ணலாமா? கண்ணை முடிக்கோங்க.
ஏசப்பா ஸ்தோத்திரம். ஏசப்பா, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதிச்சு கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. எங்களை வெறுக்கிறவங்களையும் நேசிக்கணும்னு கற்றுக் கொடுத்துருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். என்ன குட்டீஸ், நல்லா எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா?
பாய்.
பாய்.
கைய தட்டி பாடு, ஆக்ஷனை தான் போடு, உற்சாகமா நீயும் பூந்து பூந்து விளாடு. கைய தட்டி பாடு, ஆக்ஷனை தான் போடு, உற்சாகமா நீயும் பூந்து பூந்து விளாடு.